நீங்க எப்போதாவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஆன்மா அழிவதில்லை, ஒவ்வொரு முறையும் மறுபிறவி எடுக்குது என்றால் இந்த பூமியில மக்கள் தொகை ஏன் இவ்வளவு வேகமா அதிகரிக்குது? ஒவ்வொரு பிறவிக்கும் அதே ஆன்மாக்கள் தான் திரும்பி வருதுன்னா இந்த புதுசு ஆன்மாக்கள் எங்கிருந்து வருது? பிரபஞ்சத்துல ஆன்மாக்களுக்கு தனியா ஒரு களஞ்சியம் இருக்கா? அங்கிருந்து தான் இந்த பூமிக்கு புதுசா ஆன்மாக்கள் வருதா? அப்படின்னா அவை இதுக்கு முன்னாடி எங்க இருந்தது? இது சாதாரண சந்தேகம் கிடையாது. வாழ்க்கை, மரணம், மறுபிறவி இதெல்லாம் சம்பந்தப்பட்ட ஆழமான ரகசியத்துக்கே நம்ம இழுத்து கொண்டு போகிற கேள்வி இது. இதுக்கு பதில் தெரிஞ்சுக்கணும்னா வாழ்க்கை, மரணம் எப்படி சுழலுது, கர்மாவின் விளையாட்டு என்ன, ஆன்மாவின் பயணத்தை நிர்ணயிக்கிற கண்ணுக்கு தெரியாத விதி என்னன்னு புரிஞ்சுக்கணும். அதனால கொஞ்சம் ஆழமா மூச்சு இழுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்க கேட்க போற விஷயம் வாழ்க்கை, மரணம், மறுபிறவி பற்றிய உங்க புரிதலை முழுசா மாற்றிடும். கருட புராணத்துல பிரேத கண்டம் 5ஆம் அதிகாரத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மா பிறக்கவே இல்லை, இறக்கவே இல்லை, அது வெறும் உடம்பை மட்டும் மாற்றுது. ஒருத்தன் பழைய உடைய கழட்டி புது உடைய போட்டுக்கிற மாதிரி. இதே கருத்து தான் ஸ்ரீமத் பகவத்கீதா 2ஆம் அதிகாரம் 22வது ஸ்லோகத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. பழைய துணிகளை கழற்றி புதுசாக துணி போட்டுக்கிற மாதிரி ஆன்மா பழைய உடலை விட்டுட்டு புதுசாக உடலை எடுத்துக்குது. இதன் அர்த்தம் என்னன்னா, இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஜீவன்களும், மனிதன், மிருகம், பறவை எல்லாத்தோட ஆன்மாவும் இதுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு ரூபத்தில் இருந்ததே. ஆனால் இங்கே தான் கேள்வி எழுது, ஆன்மா அழிவதில்லைன்னா மக்கள் தொகை ஏன் அதிகரிக்குது? முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆன்மா மனித ரூபத்தில் மட்டும்தான் இருக்கும்னு இல்லை. கருட புராணமும் மனுஸ்மிருதியும் சேர்ந்து 84 லட்சம் பிறவி வகைகள் இருக்குன்னு சொல்லுது. அதில் 9 லட்சம் நீரில் வாழ்கிற உயிர்கள், 20 லட்சம் நிலத்தில் அசையாமல் இருக்கிற உயிர்கள், மரம், செடி, கொடி மாதிரி 11 லட்சம் பூச்சி புழு, 10 லட்சம் பறவைகள், 30 லட்சம் மிருகங்கள். ஆனால் மனித வகை மட்டும்தான் 4 லட்சம். இதோட அர்த்தம் என்னன்னா, ஆன்மா ஒரே ஒரு ரூபத்தில் வாழ்றது இல்லை. ஒரு உயிரோட வாழ்க்கை முடிஞ்சதும் அது செய்த கர்மாக்கு ஏற்ப வேறு ஒரு பிறவி வகைக்கு போகுது. அது உயர்ந்த பிறவி வகையாக இருக்கலாம், தெய்வ பிறவி வகையாக இருக்கலாம், மனித பிறவி வகையாக இருக்கலாம், இல்லைன்னா கீழ் பிறவி வகையா மிருகம், பறவை, பூச்சி, செடி, கொடி எதுவாகவும் இருக்கலாம். இப்போ மக்கள் தொகை ஏன் அதிகரிக்குதுன்னு பார்ப்போம். இன்றைக்கிருந்து சுமார் 500 வருடங்களுக்கு முன்னாடி இந்த பூமியில மனிதர்கள் ரொம்ப குறைவு தான். ஆனாலும் அப்பவும் ஆன்மாக்கள் எல்லாம் அந்த 84 லட்சம் பிறவி வகைகள்ல சிதறி இருந்தது. காலம் மாற மாற மனித சமூகம் வளர்ந்தது, வாழ்க்கை வசதிகள் அதிகமாச்சு, மருத்துவ அறிவியல் வளர்ந்து இறப்பு விகிதம் குறைந்தது. அதோட சேர்த்து அதிகமான ஆன்மாக்கள் மனித பிறவி வகையில் பிறக்க ஆரம்பிச்சது. அதோட அர்த்தம் என்னன்னா, முன்னாடி மிருகம் பறவை மாதிரி வேற ரூபத்தில் இருந்த ஆன்மாக்கள் அவங்களோட கர்மாவால மேலே உயர்ந்த மனித பிறவி வகைக்கு வந்தது. அதனால தான் மக்கள் தொகை அதிகரிக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. உண்மையில் பல பிறவி வகைகள்ல இருந்த ஆன்மாக்கள் இப்போ மனித ரூபத்துக்கு அப்கிரேட் ஆகிட்டு வருது. ஸ்ரீமத் பகவத்கீதா 14வது அதிகாரம் 14, 15வது ஸ்லோகங்கள்ல சொல்லப்படுது. இங்க சத்துவ, ராட்சச, தமசன் அப்படின்னு, சத்துவ அப்படின்னா நல்ல மனநிலை, ராட்சச அப்படின்னா ஆசை அவசரம், தமச அப்படின்னா சோம்பல் அறியாமை. அப்படி சொல்ற மனசோட நிலைமைகள் தான். சத்துவ குணத்துல இருக்கும்போது மரணம் நடந்தா ஆன்மா உயர்ந்த லோகங்களுக்கு போகும். ராட்சச குணத்துல மரணம் நடந்தா மனித பிறவி வகை கிடைக்கும். தமச குணத்துல மரணம் நடந்தா கீழான பிறவி வகைகள் கிடைக்கும். இதுல இருந்து தெளிவா தெரிஞ்சுக்கலாம், ஒரு உயிர் செய்த கர்மாக்கள் தான் அது அடுத்த பிறவியில எந்த ரூபத்துல வரும்னு முடிவு செய்யுது. இதுல இருந்து ஒரு விஷயம் தெளிவா புரியுது. வாழ்க்கையில நல்ல கர்மாக்கள் செய்யற உயிர்கள் அடுத்த பிறவியில இன்னும் உயர்ந்த பிறவி வகை அடைகிறது. அதனால தான் மிருகம் பறவை மாதிரி இருந்த ஆன்மாக்களும் மனித பிறவி வகையில பிறக்க முடிகிறது. இப்போ ஒரு கேள்வி வரும், அப்படின்னா புதுசா ஆன்மாக்கள் உருவாகுதா? கருட புராணமும் வேதாந்த தத்துவமும் என்ன சொல்றதுன்னா, ஆன்மா என்பது ஒரு சக்தி. அந்த சக்தியை உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஆனா அந்த சக்தி இந்த பூமியில மட்டும்தான் இருக்குன்னு இல்லை, அது பல லோகங்கள்ல பரவி இருக்குது. பித்ருலோகம், யமலோகம், ஸ்வர்கலோகம், நரகலோகம், பிரேத்தலோகம், இவையெல்லாம் ஆன்மாக்கள் இருக்கிற இடங்கள். சில நேரங்கள்ல இந்த லோகங்கள்ல இருக்கிற ஆன்மாக்களே பூமியில பிறக்க முடிவு செய்கிறது. அப்பதான் நமக்கு புதுசா ஆன்மாக்கள் வர்ற மாதிரி தெரிகிறது. உண்மையிலே அவை புதுசு இல்லை, முன்னாடியே இருந்த ஆன்மாக்கள் தான், ஆனா வேற லோகங்கள்ல இருந்தது. கருட புராணம் பிரேத கண்டம் 7ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. மரணத்துக்கு பிறகு ஆன்மா சுமார் 42 நாட்கள் வெவ்வேறு லோகங்கள்ல அது செய்த கர்மாக்களுக்கு ஏற்ப பயணம் பண்ணுது. அதுக்கு பிறகுதான் அடுத்த பிறவியை தேர்ந்தெடுக்குது. சில ஆன்மாக்கள் உடனே திரும்பி வருது. ஆனா சில ஆன்மாக்கள் நூற்றாண்டுகள் வரைக்கும் ஒரே ஒரு லோகத்துல இருந்து அதுக்கு பிறகு மனித ரூபத்துல வருது. அதனால தான் சில நேரங்கள்ல ஒரு மனிதன் இந்த வாழ்க்கைக்கு புதுசா வந்த மாதிரி நமக்கு தோணும். அப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையை ஒரு வித்தியாசமான பார்வையில பார்ப்பாங்க. சின்ன வயசுலயே அவங்களுக்குள்ள ஒரு தனி புரிதல், வேற மாதிரி பழக்கங்கள் இருக்கும். சில சமயம் சமூகத்தோட சாதாரண விதிகளுக்கு எதிராக சிந்திக்கிற மாதிரி இருப்பாங்க.
ஆனால் இதில் இன்னொரு ஆழமான ரகசியமும் இருக்கு. அது என்னன்னா, மறுபிறவிக்கும் கர்மாக்களுக்கும் உள்ள நேரடியான தொடர்பு. ஒரு உயிர் எந்த பிறவி வகையில் பிறக்க போகுதுன்னு முடிவு செய்யும் போது பிரபஞ்சம் வெறும் எண்ணிக்கை பார்த்து ஆன்மாக்களை அனுப்புறதில்ல, கற்றுக்கொள்ளவும் தன்னை திருத்திக் கொள்ளவும் வேண்டிய அவசியத்தை பார்த்து தான் அனுப்புது. அதாவது இன்றைய மனித சமூகத்தில் எந்த மாதிரி குணங்கள், அறிவு, அனுபவங்கள் அல்லது சவால்கள் தேவைப்படுதோ அதுக்கேற்ற ஆன்மாக்கள் தான் பிறக்கிறது. அதனால தான் மக்கள் தொகை அதிகரிக்குதுன்றதுக்கு காரணம் புதுசாக ஆன்மாக்கள் உருவாகிறது இல்லை, வேற வேற பிறவி வகைகள்லையும் வேற லோகங்கள்லையும் இருந்த ஆன்மாக்கள் இன்றைய காலத்தில் அதிகமாக மனித ரூபத்தில் வர்றது தான். இந்த செயல்முறை எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. சில யுகங்களில் மனிதர்கள் எண்ணிக்கை குறையலாம், சில யுகங்களில் அதிகரிக்கலாம். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இது உண்மைனா எதிர்காலத்திலையும் மக்கள் தொகை இப்படியே அதிகரிச்சுட்டே போகுமா, இல்லைன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சமநிலைக்கு வருமா? கருட புராணத்துல சொல்றது படி கலியுகத்தின் முடிவுல மனிதர்கள் எண்ணிக்கை ரொம்ப குறையும். அப்போ பெரும்பாலான ஆன்மாக்கள் மறுபடியும் வேற பிறவி வகைகளுக்கு போயிடும். மிருகங்களும் பறவைகளும் மனித பிறவி வகைகளில் வர முடியும்னு கேட்டு உங்களுக்கு ஆச்சரியமா இருந்தா இப்போ தயாரா இருங்க. ஏன்னா இந்த மறைமுகமான செயல்முறை உண்மையிலே எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க போறோம். இது வெறும் மறுபிறவி விஷயம் மட்டும் இல்லை, இது ஒரு நுணுக்கமான தேர்வு. அதுல பிரபஞ்சம், யமராஜா, அதே நேரத்துல அந்த ஆன்மாவோட ஆசைகளும் சேர்ந்து முடிவெடுக்குது. கருட புராணம் பிரேத கண்டம் 8ஆம் அதிகாரத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு உயிரும் அது செய்த கர்மாவின் பலனை கண்டிப்பா அனுபவிக்கும். அது சீக்கிரமா இருக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் தாமதமா இருக்கலாம், ஆனா தவறாம வரும். ஒரு மிருகமோ பறவையோ இறக்கும்போது அது செய்த கர்மாக்களோட கணக்கை யமதூதர்கள் எடுத்துக்கிட்டு யமலோகத்துக்கு கொண்டு போறாங்க. அங்க சித்திரகுப்தரின் பதிவுல அந்த உயிர் செய்த ஒவ்வொரு நல்லது கெட்டது எல்லாமே முன்னாடியே பதிவு செய்யப்பட்டிருக்கும். இப்போ கவனிங்க, மனித பிறவி வகை கிடைக்கிறதுக்கு சும்மா புண்ணியம் இருந்தா மட்டும் போதாது. இதுக்கு 3 முக்கியமான நிபந்தனைகள் பூர்த்தியாகணும். முதல் விஷயம் புண்ணிய சமநிலை. அந்த உயிர் தன்னோட முந்தைய பிறவிகளில் போதுமான அளவு புண்ணியம் சேகரிச்சிருக்கணும். அப்போதான் அது கீழான பிறவி வகைகள்ல இருந்து மேலே உயர முடியும். அடுத்தது கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம். அந்த ஆன்மாவுக்கு மனித வாழ்க்கையோட அனுபவம் தேவைப்படுதா? அப்படி இருந்தாதான் அது மோட்சம் போகும் பாதையில முன்னேற முடியும். இதை பிரபஞ்சமே கணக்கில் எடுத்துக்குது. மூன்றாவது, காலமும் சூழ்நிலையும் சேரும் பொருத்தம். அந்த ஆன்மாவை எந்த யுகத்துல, எந்த நாட்டில், எந்த குடும்பத்துல, எந்த சூழ்நிலையில அனுப்பணும்னு எல்லாமே அந்த ஆன்மாவோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரியே தேர்வு செய்யப்படும். ஸ்ரீமத் பகவத்கீதா 6ஆம் அதிகாரம் 41, 42வது ஸ்லோகங்கள்ல பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, நல்ல செயல்கள் செய்யற ஒருத்தன் இறந்தா அவன் ஸ்வர்கலோகத்துக்கு போவான், இல்லைன்னா புண்ணியமும் ஞானமும் உள்ள குடும்பத்துல பிறப்பான். இதுல இருந்து ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ஒரு உயிரோட அடுத்த பிறவி அவன் செய்த கர்மாக்களும் இறைவனோட திட்டமும் தான் முடிவு பண்ணுது. மிருகத்திலிருந்து மனிதனா மாறுற இந்த மாற்றம் ஒரே நாள்ல நடக்கிறது இல்லை. பல நேரம் ஒரு ஆன்மா கீழான பிறவி வகைகள்ல இருந்து மனித பிறவி வகை வர்றதுக்கு நூற்றுக்கணக்கான வருஷங்களும் பல பிறவிகளும் ஆகுது. உதாரணத்துக்கு தன்னோட குட்டிகளை காப்பாத்துறதுக்காக சுயநலமில்லாம போராடுற ஒரு பறவை, அதுக்குள்ள கருணையும் தியாகமும் அதிகரிக்கும். அடுத்த பிறவியில அது இன்னும் உயர்ந்த மிருக பிறவி வகைகள்ல பிறக்கலாம். அதே மாதிரி தன்னோட வாழ்க்கையில நேர்மை, ஒத்துழைப்பு மாதிரி குணங்களை காட்டுற ஒரு மிருகம். ஆமா, இந்த மாதிரி குணங்கள் மிருகங்கள்லையும் இருக்க முடியும். அப்படிப்பட்ட மிருகம் அடுத்த பிறவியில மனிதனுக்கு இன்னும் நெருக்கமா வர முடியும். ஆனா இங்க இன்னொரு ஆழமான ரகசியம் இருக்கு. எல்லா ஆன்மாக்களும் மனித பிறவி வகை கிடைச்சிட்டா உடனே முன்னேறிடுவாங்கன்னு இல்லை. கருட புராணமும் மகாபாரதமும் என்ன சொல்றதுன்னா, மனித பிறவி வகை தான் மிக உயர்ந்தது. அதே நேரத்துல அதுவே ரொம்ப கஷ்டமானதும் கூட. ஏன்னா இந்த பிறவியில ஆன்மாவுக்கு முழு சுதந்திர விருப்பம், அதாவது ஃப்ரீ will கொடுக்கப்பட்டிருக்கு. அதோட அர்த்தம் என்னன்னா, அந்த ஆன்மா விரும்பினா மோட்சம் போகும் வழியில முன்னேறலாம், இல்லைன்னா தன்னோட செயல்களால மறுபடியும் கீழ்நிலைக்கு போகவும் வாய்ப்பு இருக்கு. அதனால தான் சில நேரங்கள்ல மனிதனா இருந்தும் மிருகங்களுக்கே ஒத்த பழக்கங்கள் உள்ள மனிதர்களை நம்ம பார்க்குறோம். அவங்க தங்களோட கர்மாக்களால மீண்டும் கீழான பிறவி வகைகள் பக்கம் நகர்றதுக்கான அடையாளம் தான் அது. இப்போ இன்னொரு கேள்வி எழும், மிருகங்களும் பறவைகளும் மனித பிறவி வகையில மாறும்போது அவங்களுக்கு முந்தைய பிறவியோட நினைவுகள் ஏதாவது இருக்குமா? இதுக்கு பதில் ரொம்ப அரிதான சில சந்தர்ப்பங்கள்ல ஆமா. கருட புராணம் பிரேத கண்டம் 14ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சில ஆன்மாக்கள் தங்களோட முந்தைய பிறவியோட சில காட்சிகளை மனசுல எடுத்துக்கிட்டு வருது. குறிப்பா திடீர்னு பிறவி வகை மாறுற ஆன்மாக்கள் தான் இப்படி வருது. அதனால தான் சில குழந்தைகள் ரொம்ப சின்ன வயசுலயே அவங்க வயசுக்கு மீறிய நடத்தைய காட்டுறாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அசாதாரண திறமை, ஏதோ ஒரு இடத்தோட பொருளோட காரணமே இல்லாத பிணைப்பு, இல்லைன்னா காரணம் தெரியாத பயம், இதெல்லாம் அதுக்கு எடுத்துக்காட்டு. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த பூமியில மனித மக்கள் தொகை அதிகரிக்கிறதுக்கு காரணம் வேற லோகங்கள்ல இருந்து ஆன்மாக்கள் மனித பிறவி வகைகள்ல வர்றதும் கூட. உதாரணத்துக்கு பித்ருலோகத்துல இருந்து வர்ற ஆன்மாக்கள், இவங்க தங்களோட வம்சத்தை தலைமுறை தலைமுறையா கவனிச்சுக்கிட்டு இருந்த ஆன்மாக்கள். ஆனா இப்ப அவங்களோட மறுபிறவி நேரம் வந்துருச்சு. ஸ்வர்கலோகத்திலிருந்து வர்ற ஆன்மாக்கள் தங்களோட புண்ணியத்தை அனுபவிச்சதுக்கு பிறகு மறுபடியும் பூமிக்கு திரும்ப அனுப்பப்படுறாங்க.
ஏன்னா அவங்க மோட்சம் அடையிற கடைசி படிகளை முடிக்கணும். பிரேத லோகத்துல இருந்து வர்ற ஆன்மாக்கள் முன்னாடி நிறைவேறாத ஆசைகளால அங்க தங்கி இருந்தது. இப்போ அவங்க செய்த கர்மாக்களுக்கு ஏற்ப மறுபடியும் பிறவி எடுக்குது. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இவ்வளவு விதவிதமான இடங்கள்ல இருந்து ஆன்மாக்கள் மனித பிறவி வகையில வரும்போது மனித மக்கள் தொகை வேகமா அதிகரிக்குது என்பது இயல்பான விஷயம்தான். ஆனா இதுல இன்னொரு பக்கம் இருக்கு, அது கொஞ்சம் கவலைக்கிடமானது. கருட புராணத்துப்படி கலியுகத்தின் கடைசி காலகட்டத்துல மனித சமூகத்துல அதர்மம் அதிகரிச்சா பெரிய அளவில் ஆன்மாக்கள் மீண்டும் கீழான பிறவி வகைகளுக்கு போயிடும். இது பிரபஞ்சம் தானாகவே உருவாக்கி கொள்ளும் ஒரு சமநிலை. அதனால அடுத்த முறை இவ்வளவு பேர் எங்கிருந்து வர்றாங்கன்னு நீங்க யோசிச்சா இதை நினச்சிக்கோங்க. இது சும்மா பிறப்பு மரணம் நடக்கிற விளையாட்டு மட்டும் இல்லை, இது காலம், கர்மாக்கள், தெய்வீக திட்டம் இதெல்லாம் சேர்ந்து இயக்கிற ஆன்மாக்களோட ஒரு பெரிய பிரபஞ்ச ஓட்டம். இப்போ வரைக்கும் ஆன்மாக்கள் எப்படி வேற வேற பிறவி வகைகள் வழியா மனித பிறவி வகை வருதுன்னு நம்ம புரிஞ்சிட்டோம். இப்போ அடுத்த கட்டமா அந்த ரகசியமான கண்ணுக்கு தெரியாத செயல்முறை, ஆன்மாக்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுது என்பதுக்குள்ள போக போறோம். இந்த பூமியில பிறக்கிறதுக்காக ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு தனி சோதனைக்குள்ள போகணும். இது வெறும் கர்மாக்களோட கணக்கு மட்டும் இல்லை, இதுக்கு பின்னாடி பல கண்ணுக்கு தெரியாத காரணங்களும் வேலை செய்கிறது. இதை கருட புராணமும் ஸ்ரீமத் பகவத்கீதாவும் விரிவா விளக்குது. கருட புராணத்துல சொல்றது படி ஒரு ஆன்மா மரணத்துக்கு பிறகு யமலோகத்துக்கு போனதும் சித்திரகுப்தர் அந்த ஆன்மாவோட முழு வாழ்க்கை கணக்கையும் முன்வைக்கிறாரு. இது சாதாரணமான ஒரு புத்தகம் கிடையாது, இது ஒரு தெய்வீக பதிவேடு. ஒரு ஆன்மா நினைச்சா ஒவ்வொரு எண்ணம் கொண்ட ஒவ்வொரு ஆசை, செய்த ஒவ்வொரு செயல், அதிலிருந்து வந்த ஒவ்வொரு விளைவு வரைக்கும் எல்லாமே பதிவு செய்யப்பட்டிருக்கும். அந்த பதிவை அடிப்படையாக வச்சு தான் அந்த ஆன்மாவோட அடுத்த பாதை என்னன்னு முடிவு செய்யப்படும். ஒரு ஆன்மா தன்னோட முந்தைய வாழ்க்கையில அதிகமான பாவங்கள் செய்திருந்தா அதுக்கு உடனே மனித பிறவி கிடைக்காது. முதல்ல அது தன்னோட பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய வேண்டிய வாழ்க்கைக்கு தான் அனுப்பப்படும். சில நேரம் அது வலியோடு நிறைந்த மிருக வாழ்க்கையா இருக்கலாம், சில நேரம் ஏழ்மை, கஷ்டம், போராட்டம் நிறைந்த மனித வாழ்க்கையா இருக்கலாம். அதே நேரத்தில் முந்தைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வேலை முடிக்காமல் விட்டிருந்தா, இல்லைன்னா நிறைவேறாத ஒரு சபதம் இருந்தா, அல்லது ரொம்ப வலுவான ஒரு நிறைவேறாத ஆசை இருந்தா அந்த ஆன்மாவை அதே வேலை முடிக்கிற இடத்துக்கே அனுப்புவாங்க. அதனால தான் பல பேர் சில இடங்களை, சில முகங்களை, சில சூழ்நிலைகளை பார்த்துட்டு இது எல்லாம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பிரபஞ்சம் வெறும் கர்மாக்களோட கணக்கை மட்டும் பார்க்கறதில்ல, அந்த ஆன்மாக்குள்ள இன்னும் முன்னேற திறன் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்குது.
ஒரு ஆன்மாக்கு ஆன்மீக வளர்ச்சி அடைகிற வாய்ப்பு இருந்தால் அதுக்கு தர்மம், சாதனை, தன்னடக்கம் மாதிரி விஷயங்கள் கிடைக்கிற சூழ்நிலையில தான் பிறவி கொடுக்கப்படும். ஆனால் ஒரு ஆன்மா தன்னோட முந்தைய பாவங்களோட சமநிலையை சரி செய்யணும்னா அதுக்கு போராட்டமும் சவால்களும் கஷ்டங்களும் நிறைந்த குடும்பத்தில் பிறவி கொடுக்கப்படும். அங்கே அந்த அனுபவங்கள்லேருந்து அது பாடம் கற்றுக்கணும். சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதுன்னா, ஆன்மாக்கள் இந்த பூமியிலிருந்து மட்டும் வர்றதில்ல, வேற வேற லோகங்கள்லேருந்தும் வருது. ஸ்வர்க லோகத்திலிருந்து வர்ற ஆன்மாக்கள் தங்களோட புண்ணியத்தை அனுபவிச்சு திரும்பி வருது. அதனால அவங்களுக்குள்ள கருணையும் தர்மத்தோட ஈடுபாடும் அதிகமாக இருக்கும். பித்ருலோகத்திலிருந்து வர்ற ஆன்மாக்கள் பெரும்பாலும் தங்களோட வம்சத்துக்குள்ளேயே பிறக்குது. ஏன்னா முந்தைய பொறுப்புகளை முடிக்கணும். பிரேத லோகத்திலிருந்து வர்ற ஆன்மாக்கள் நிறைவேறாத ஆசைகளால் திரும்பி வருது. நரகலோகத்திலிருந்து வர்ற ஆன்மாக்கள் தங்களோட தீய செயல்களுக்கான தண்டனை அனுபவிச்சதுக்கு பிறகு பரிகாரம் செய்ய வாய்ப்பு கிடைக்கிற வாழ்க்கைக்கு தான் அனுப்பப்படுது. ஸ்ரீமத் பகவத்கீதாவில் பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, மரண நேரத்தில் மனசுக்குள்ள இருக்கிற உணர்ச்சி தான் அடுத்த பிறவியோட திசையை முடிவு செய்யுது. அதனால தான் இந்து மரபுல இறக்கும் நேரத்தில் இறைவனோட நாமத்தை நினச்சிக்க சொல்கிறாங்க. அப்பதான் ஆன்மா மிக உயர்ந்த மனநிலையோட தன்னோட பயணத்தை ஆரம்பிக்க முடியும். ஒரு ஆன்மாவுக்கு மனித ரூபம் தேர்வு பண்ணப்பட்டுட்டா அந்த பிறவி எங்கே, எந்த குடும்பத்தில், எந்த சூழ்நிலை நடக்கும்னு பிரபஞ்சமே துல்லியமாக தீர்மானிக்கும். இது சும்மா நடக்கிற விஷயம் கிடையாது. இது ஒரு சரியான திட்டமிட்ட தேர்வு. ஒரு ஆன்மா ஆன்மீகமாக முன்னேறணும்னா அது நல்ல ஒழுக்கம், பக்தி, சாதனை நிறைந்த சூழ்நிலை தான் பிறக்கும். ஆனால் முந்தைய பிறவியில் இருந்த அகந்தை தவறுகளை சரி செய்யணும்னா பணிவு, சேவை கற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்க்கைக்கு தான் அது அனுப்பப்படும். கருட புராணத்தில் ஒரு கதை இருக்குது. ஒரு பெரிய ஞானி தன்னோட அகந்தையால் அடுத்த பிறவியில் ஒரு சாதாரண விவசாயியாக பிறந்தார். அவரோட கர்மாக்கள் மனித பிறவி கிடைக்கிற அளவுக்கு இருந்தாலும் அவரோட பெருமை அவரை ஆன்மீக பாதையிலிருந்து வழி தவற வைக்கக்கூடும்னு பிரபஞ்சம் நினச்சது. அதனால தான் அவரை உழைப்பு, பணிவு, எளிய வாழ்க்கையோட அர்த்தத்தை புரிஞ்சுக்க வேண்டிய வாழ்க்கைக்கு போக்கினது. ஒரு ஆன்மா எதுக்கு பிறக்கணும்னு முடிவாயிடுச்சு. அடுத்த பிறவியோட முழு வடிவமைப்பும் தீர்மானிச்சிட்டா அந்த ஆன்மாவோட பயணம் இன்னும் நுணுக்கமாக மாறுது. அது பல லோகங்கள் வழியாக தன்னோட புதிய வாழ்க்கை தொடங்க போகிற இடத்துக்கு அழைத்து செல்லப்படுது. இந்த செயல்முறை கண்ணுக்கு தெரியாதது தான், ஆனால் தவறாதது. ஏன்னா ஒவ்வொரு ஆன்மாவும் அதுக்கு வளர்ச்சியோ பரிகாரமோ அதிகமாக கிடைக்கிற சரியான சூழ்நிலை, சரியான நேரம், சரியான இடத்துக்கே அனுப்பப்படுது. சில ஆன்மாக்களுக்கு உடனடி மறுபிறவி கொடுக்கப்படுறதுன்னா அதுக்கு காரணம் பெரும்பாலும் நிறைவேறாத கர்மா, இல்லைன்னா முடிக்காம விட்ட ஒரு சபதம் தான். அப்படிப்பட்ட ஆன்மாக்கள் அதிகம் தாமதம் இல்லாமல் அதே குடும்பத்திலேயோ அதே இடத்துலேயோ பிறந்து தங்களோட மிச்சமான வேலைகளை முடிக்குது.
ஆனால் சில ஆன்மாக்களுக்கு மறுபிறவிக்கிடையில நீண்ட இடைவெளி இருக்கும். அதுக்கு காரணம் ஆழமான கர்மா பலன்களோட கணக்கு. அப்படிப்பட்ட ஆன்மாக்கள் மறுபிறவிக்கு முன்னாடி வேற லோகங்களில் நீண்ட காலம் இருக்க வேண்டி வரும். அந்த சமநிலை முழுமையாக ஆகணும்னா சில ஆன்மாக்கள் முதல்ல வேற ஒரு பிறவி வகையிலையோ இல்லைன்னா வேற ஒரு லோகத்திலேயோ கொஞ்ச காலம் தங்க வேண்டி வரும். கருட புராணத்துப்படி சில ஆன்மாக்கள் பித்ருலோகத்தில் தங்களோட வம்சத்தினருக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட மறுபிறவி நேரம் வந்ததுக்கு பிறகுதான் அவங்க திரும்பி வர்றாங்க. சில ஆன்மாக்கள் ஸ்வர்கலோகத்துல தங்களோட புண்ணிய பலன்களை அனுபவிக்குது. அந்த புண்ணியம் குறைய ஆரம்பிச்சதும் அவங்க மறுபடியும் பூமிக்கு தான் அனுப்பப்படுறாங்க. அதே மாதிரி பிரேத லோகத்துல சிக்கிக்கிட்ட ஆன்மாக்கள் நிறைவேறாத ஆசைகளால மறுபிறவி தாமதம் ஆகுது. அந்த ஆசைகள் ஏதாவது ஒரு ரூபத்துல அமைதி அடையும் வரைக்கும் அவங்க அங்க தங்குவாங்க. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மரண நேரத்துல ஆன்மா எந்த மனநிலை இருந்ததுன்னு கூட மறுபிறவிக்கு பெரிய பாதிப்பு உண்டாக்குது. மரண தருணத்துல ஆன்மா பயம், கோபம், ஆசை, மயக்கம் இதுல ஏதாவது ஒன்றுல மூழ்கி இருந்தா அதே மனநிலையோட தாக்கம் அடுத்த பிறவியிலும் இருக்கும். அதனால தான் கடைசி நேரத்துல இறைவனோட நாமத்தை நினச்சிக்கணும்னு நம்ம மரபு சொல்றது. அப்படி இருந்தா ஆன்மா இன்னும் உயர்ந்த லோகத்துக்கோ இல்லைன்னா நல்ல வாழ்க்கைக்கோ நகர முடியும். மறுபிறவிக்கான சரியான நேரம் வந்துட்டா அந்த ஆன்மாவோட புதிய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பிரபஞ்சம் ரொம்ப நுணுக்கமாக முடிவு பண்ணும். எந்த குடும்பம் அந்த ஆன்மாவுக்கு கற்றுக்கொள்ள சரியான இடம், எந்த நாடு, எந்த பகுதி அந்த கர்மாக்களுக்கு பொருத்தம், எந்த மாதிரி சவால்கள், எந்த மாதிரி வாய்ப்புகள் அந்த ஆன்மாவுக்கு தேவை, இதெல்லாம் சும்மா நடக்கிறது கிடையாது. எல்லாமே முன்னாடியே திட்டமிட்டபடி இருக்கும். எல்லாமே முன்னாடியே திட்டமிடப்பட்டிருக்கும். சில நேரம் அந்த சூழ்நிலை ரொம்ப அமைதியானதாக இருக்கும். சில நேரம் போராட்டமும் கஷ்டங்களும் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் ரெண்டிலும் நோக்கம் ஒன்றே, ஆன்மாவோட வளர்ச்சியும் கர்மா பலன்களோட சமநிலையும். பல பேர் தங்களோட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை பார்த்துட்டு இது எல்லாம் முன்னாடி எழுதப்பட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு உணர்றாங்க. சில சமயம் குழந்தைகள் பிறந்ததும் தாங்கள் போயிருக்கவே இல்லாத இடங்களை அடையாளம் காண்றாங்க. இல்லைன்னா வித்தியாசமான விஷயங்களை சொல்கிறாங்க. சாஸ்திரங்கள் இதை முந்தைய பிறவியோட நினைவுகளோட ஒரு சிறிய பகுதி அப்படின்னு சொல்கிறது. மறுபிறவி எடுக்கும்போது அது முழுசாக அழியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக புதிய வாழ்க்கையோட கூடவே வருது. ஒரு கதையில் சொல்லப்பட்டிருக்கு, ஒரு போராளி போரில் தன்னோட இலக்கை முடிக்காமல் உயிரிழந்தான். அடுத்த பிறவியில் அதே மண்ணில் தான் மறுபடியும் பிறந்து முந்தைய பிறவியில் கண்ட கனவுகளை இந்த வாழ்க்கையில் நிறைவேற்றினான். இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பிரபஞ்சம் நிறைவேறாத கர்மாக்களை முடிக்கணும்னு ஆன்மாவுக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்புகளை கொடுக்குது. ஆனால் அது எப்போதும் அந்த ஆன்மாவோட வளர்ச்சிக்கு தேவையான ரூபத்திலையும் சூழ்நிலையும் தான் நடக்குது. இது வரைக்கும் ஆன்மா எப்படி தேர்வு செய்யப்படுது, எந்தெந்த லோகங்கள்ல இருந்து பூமிக்கு வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போது அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, சில ஆன்மாக்கள் மரணத்துக்கு பிறகு உடனே மறுபிறவி எடுக்குது.
கருட புராணம் பிரேத கண்டம் 11ஆம் அதிகாரத்தில் இதை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. சில ஆன்மாக்களுக்கு மரணத்துக்கும் அடுத்த பிறவிக்கும் நடுவில் இருக்கிற இடைவெளி ரொம்ப குறைவு. சில நேரம் அது சில நாட்களே இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா நிறைவேறாத கர்மாக்களோட இழுவை. உதாரணத்துக்கு ஒரு மனிதன் தன்னோட வாழ்க்கையில ஒரு பெரிய உறுதிமொழியோட நடுவுலயே இருந்துட்டான்னு வச்சுக்கோங்க. யாரையாவது காப்பாற்றணும்னு கொடுத்த வாக்குறுதி, இல்லைன்னா குடும்பத்துக்கான ஒரு முக்கிய பொறுப்பு. சாஸ்திரங்கள் படி அப்படிப்பட்ட ஆன்மாவுக்கு யமராஜா சபையில கூட தாமதம் இருக்காது. ஏன்னா அந்த ஆன்மாவோட அடுத்த பிறவி அந்த முடிக்காம விட்ட வேலைகளை முடிக்கணும்னு தான் தேவைப்படுது. இன்னொரு காரணம் என்னன்னா ஆழமான உறவுகள் மறுபடியும் சேர்றது. ஸ்ரீமத் பகவத்கீதா 6ஆம் அதிகாரம் 41வது ஸ்லோகத்துல சொல்லுது, ஆன்மீக பாதையில முழுசா முடியாம விட்டவங்க அடுத்த பிறவியில புண்ணியமும் நல்ல சூழ்நிலையிலையும் உள்ள குடும்பத்துல பிறக்கிறாங்க. அப்படி முன்னாடி முடியாத சாதனைய இந்த வாழ்க்கையில முடிக்கிறதுக்காக. அதனால தான் சில சமயம் பெற்றோர்கள் தங்களோட குழந்தைய பார்த்துட்டு இவன் புதுசில்ல, பழைய ஆன்மா மாதிரி இருக்கான்னு உணர்றாங்க. மூன்றாவது காரணம், கர்ம ஆரண உடனே தீர்க்கப்படணும். ஒரு ஆன்மாவுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் நடுவில் காதல், வெறுப்பு, பழிவாங்கிற ஆசை மாதிரி ஆழமான பிணைப்பு இருந்தால் அந்த கணக்கு தீர்க்கப்படாமல் மறுபிறவி தாமதம் ஆகாது. சாஸ்திரங்கள் சொல்கிறது என்னன்னா, இந்த பிணைப்பை தீர்க்கிறது ஆன்மாவுக்கு கட்டாயம். அதுக்காக பிரபஞ்சம் உடனே சரியான நேரத்தையும் சரியான இடத்தையும் தேர்வு பண்ணும். கருட புராணத்தில் ஒரு உண்மை கதையும் இருக்குது. ஒரு வியாபாரி தன்னோட வாழ்க்கையில நூற்றுக்கணக்கான பேர்கிட்ட பணம் வாங்கி திருப்பி கொடுக்காம இருந்துட்டான். அவனோட மறுபிறவி தாமதம் ஆகலை. சில நாட்கள்லேயே ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தான். சின்ன வயசுலேயே உழைச்சி கூலி வேலை செஞ்சு தன்னோட முந்தைய வாழ்க்கையிலிருந்து அதே நகரத்துக்கே திரும்பி வந்தான். அவன் அறியாமலேயே தன்னோட முந்தைய வாழ்க்கையில இருந்த பிணைப்புகளை அதே மனிதர்களுக்காக வேலை செஞ்சு தீர்த்தான். இதுக்கு மாறா சில ஆன்மாக்கள் மரணத்துக்கு பிறகு உடனே பிறக்கிறதில்ல. கருட புராணம் பிரேத கண்டம் 12ஆம் அதிகாரத்தில் இதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. முதல் காரணம், பாவம் புண்ணியத்தோட கணக்கு இன்னும் முடிக்காம இருப்பது. ஒரு ஆன்மாவோட புண்ணியமோ பாவமோ முழுசா அனுபவிக்கப்படாமல் இருந்தா அது ஸ்வர்கலோகத்திலேயோ நரகலோகத்திலேயோ தங்கும். அந்த சமநிலை வந்ததுக்கு பிறகுதான் மறுபிறவி நடக்கும். இந்த இடைவெளி சில வருஷங்களா இருக்கலாம், சில நூற்றாண்டுகளாக கூட இருக்கலாம். ரெண்டாவது காரணம், தேவர் லோகத்துல ஓய்வு. சில ஆன்மாக்கள் தங்களோட வாழ்க்கையில பெரிய புண்ணியம் செஞ்சிருந்தா தேவர்கள் வாழ்ற லோகத்துல ஓய்வெடுக்க வாய்ப்பு கிடைக்கும். அங்க அவங்க தெய்வீக ஆனந்தமும் அமைதியும் அனுபவிப்பாங்க.
மறுபிறவி அவசியமா ஆன பிறகுதான் அவங்க திரும்ப வருவாங்க. மூன்றாவது காரணம் அடுத்த பிறவிக்கான சிறப்பு தயாரிப்பு. சில சமயம் பிரபஞ்சம் ஒரு ஆன்மாவை ஒரு குறிப்பிட்ட யுகத்துக்கோ இடத்துக்கோ சூழ்நிலைக்கோ பாதுகாத்து வைக்கும். ஏன்னா அந்த ஆன்மா ஒரு பெரிய மாற்றத்துக்கோ ஒரு முக்கிய பணிக்கோ காரணமாக இருக்கணும். ஸ்ரீமத் பகவத்கீதா 4ஆம் அதிகாரம் 8ஆம் ஸ்லோகத்தில் இந்த கருத்து உறுதிப்படுத்தப்படுது. தர்மம் குறையும் போது, அதர்மம் அதிகரிக்கும் போது இறைவன் யுகம் யுகமாக அவதாரம் எடுக்கிறாரு. அதே மாதிரி சில ஆன்மாக்களும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக பூமிக்காக அனுப்பப்படுது. அந்த நேரம் வரைக்கும் அவங்க காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். கருட புராணத்தில் இன்னொரு உண்மை சம்பவம் சொல்லப்படுது. தர்மத்தை காப்பாற்றுற போரில் உயிரிழந்த ஒரு பெரிய வீரன் பல நூறு வருஷங்கள் பித்ருலோகத்தில் இருந்தான். அவனோட வம்சத்துக்கும் தர்மத்துக்கும் மறுபடியும் ஆபத்து வந்தப்பதான் அவன் மறுபிறவி எடுத்தான், அதே நோக்கத்துக்காக. அன்பான நண்பர்களே, நம்ம எல்லாரோட வாழ்க்கையோட ஒரு அடிப்படை உண்மை மரணத்துக்கும் மறுபிறவிக்கும் நடுவில் நடக்கிற இந்த பயணம். சாஸ்திரங்களில் எழுதி வச்ச வரிகள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு நாள் அனுபவிக்க வேண்டிய உண்மை. இந்த வீடியோவில் சொன்ன எந்த விஷயமாவது உங்கள் மனசை தொட்டிருந்தா, இல்லைன்னா இதை பற்றி உங்கள் சொந்த அனுபவம், கேள்வி ஏதாவது இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் பகிர்ந்துக்கோங்க. உங்கள் வார்த்தைகள் இன்னொரு ஆன்மாவுக்கு வெளிச்சமாக இருக்கலாம். நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>